Hi friends, சவுதிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன இது டாபிக்னா, புதுசாக வராங்கல்ல சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வராங்களா, அவங்க வந்து எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது, என்னென்ன ப்ரொசீஜரு, எப்படி எப்படி இருக்கும், கிளாஸ் எப்படி இருக்கும், டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அதை பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட மெயின் என்னன்னா, சவுதி அரேபியாவுக்கு புதுசாக புது டிரைவர் வராங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் லைட்டு லைசன்ஸ் இருக்கணும். கண்டிப்பாக லைட் லைசன்ஸு ரினியூவலோடு இருக்கணும். அங்கே வண்டி கண்டிப்பாக ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அது நம்ம ஊர் வந்து வேறு, இந்த ஊர் வேறு. இந்த ஊரில் எப்படின்னா நல்லா எப்படி சொல்கிறது, டிராஃபிக்காக ரஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இங்கே கொஞ்சம் அங்கே ஓட்ட தெரிஞ்சுக்கணும், இங்கே வந்து ஓட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை, ஒன்றும் நீங்கள் பயப்பட வேணாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்தோடனே இங்கே வந்தோன்னா வந்தவங்க ஒரு நம்மளோட கஃபீல், நம்மளோட ஓனர் இருக்காங்களா, அவங்க வந்து நமக்கு வந்து முதல்ல மெடிக்கல் எடுத்துருவாங்க. மெடிக்கல் என்னென்னா urine test, motion test, blood test, அப்புறம் வந்து அந்த நெஞ்சு கால், அப்புறம் வந்து மூச்சை இழுத்து விட சொல்லி எல்லாமே டெஸ்ட் எடுத்துருவாங்க. எல்லாம் டெஸ்ட் எடுத்து முடிச்சோன்னே எல்லாம் ஓகே ஆகிட்டுனா நமக்கு வந்து நமக்கு இக்காமா வந்துடும். அதனால் அதாவது ரெசிடென்ட் ரெசிடென்ட் ஐடின்ட்டு அது வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நம்ம அப்சர்னு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பில் வந்து நம்ம அந்த ஆப்பை வந்து நம்ம ஏற்றிக்கணும். அதுக்கு வந்து அந்த ஆப்பில் வந்து நம்மளோட ஐடி நம்பரும் அதில் நை நம்மளோட ஐடி நம்பர் இருக்கும். அந்த ஐடி நம்பரும் நம்மளோட ஃபோன் நம்பரும் அதில் இணைக்கணும். இணைச்சோன்னா தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எல்லாமே வந்துடும் அதில். எப்படின்னா நம்மளோட பாஸ்போர்ட் நம்பரு, நம்மளோட என்ன ஊருக்கு வந்திருக்கோம், உங்களோட ஏஜ் என்ன, உங்கள் பர்த் ஆஃப் டேட் என்ன, உங்களோட கார் சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபைன் இருக்கா இல்லையா, எல்லாமே அதில் வந்துடும் வச்சுங்களேன். உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக அதில் வந்துடும். அதில் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட்டு வாங்கணும். முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்ம முன்னாடி எப்படின்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு லைசன்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஒவ்வொரு மணியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நான் வரப்போலாம் நானூற்றம்பது டு ஐநூறு முதல்ல அப்பாயின்மெண்ட்டுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த அதில் வந்து நம்ம முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோமா, அதுக்கு வந்து நம்ம அப்சரில் அதில் காட்டும் அப்பாயின்மெண்ட் டேட்டு இப்படின்ட்டு, எங்கே இங்கே சரௌண்டிங்கில் எங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோமோ அந்த லொக்கேஷன் அதில் காட்டும். அந்த லொக்கேஷன் போய்ட்டு செக்யூரிட்டி வாசல் நிற்பாங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு போய் இது பண்ணோடனே அவங்க உள்ளே விட்ருவாங்க. உள்ளே விட்டுட்டு நீங்கள் இத்தனை நம்பர் கேட்டுப்பாங்க, இங்கே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அப்படியே, ஏன்னா அவங்களும் பயப்பட வேணாம், அவங்க கூட த தமிழ் ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க அந்த நேரத்தில், ஒன்றும் பயப்பட வேணாம். அப்புறம் வந்து உள்ளே போய் நம்மளோட ஒரு மாதிரியா ஒரு நம்ம ஏ ஃபோர் ஷீட்டு அளவுக்கு ஒரு மாதிரியா இதுமாரி கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக பண்ண சொல்லி. அது நம்ம டீட்டெயிலு கீட்டெயிலு எல்லாம் ஃபுல்லாக பண்ணி நம்பரு கிம்பரு எல்லாம் ஃபுல்லாக பண்ணி அக்கம்மா எல்லாம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தனி இன்னொரு பில்லு மாரி கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா நம்ம அது வரைக்கும் நம்ம வண்டி ஓட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்படி சொல்கிறது அது ஒரு பிஃபோர் லைசன்ஸ் மாரி ஒரு பேப்பர். எனக்கு அப்படி தான் நான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சில பேர் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு அப்படி கொடுத்துருந்தாங்க. நம்ம முதலாளி என்ன சொன்னார், இது ஏதாச்சும் பிரச்சனைனா இது காட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி ஏதோ இன்னும் பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னாப்புல. அதனால் அந்த பேப்பர் எப்போதுமே வந்து நான் வண்டியில் வச்சுருப்பேன். அதுமாரி கிளாஸு ஒரு பதினஞ்சு நாள் கிளாஸு சம்திங். ஆமாம், முன்னாடி வந்து பதினஞ்சு நாள் கிளாஸு, அப்புறம் வந்து ஆறு நாள் கம்ப்யூட்டர் கிளாஸு, ஆறு நாள் அப்படி ஆறு நாள் டிரைவிங் கிளாஸு. ஆனால் எல்லாம் ஒன்று தான், மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க. ஆனால் எப்படின்னா முதல்ல கம்ப்யூட்ரு கிளாஸுக்கு போகிறப்ப அது ஒரு புக்கு மாரி, பெரிய புக்கு மாரி இருக்கும், ஒன்று கொடுத்துருவாங்க, பெரிய புக்கு. அதில் வந்து டிராஃபிக் ரூல்ஸு, லைட்ஸு எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி எந்த விதத்தில் ஓட்டணும், எதில் வந்து நம்ம டயரு காற்று எப்படி ஃபுல்லப் பண்ணணும், எல்லாமே அதிலே வந்துடும். அதில் தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்னு இருக்கும். அதில் தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் வந்து முப்பது மார்க்குன்னு நினைக்கிறேன் கம்ப்யூட்டருக்கு வந்து முப்பது மார்க்கு. அதில் வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு எடுத்தால் பாஸு, இருபது எடுத்தாலும் ஃபெயிலு தான். இருபது பத்தொம்போது பதினஞ்சு எடுத்தாலும் ஃபெயிலு தான். இருபத்தி ரெண்டுக்கு மேலே இருபத்தி ரெண்டு எடுத்தால் நான் பாஸு, பாஸ் ஆயிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து இன்னொன்று அப்ளிகேஷன் வேறு வந்திருக்கு. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் சர்ச் பண்ணால் போதும், டிரைவிங் லைசன்ஸ் அப்ளிகேஷன் வந்து அதுவே வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து ஆன்சர் வரும். நீங்கள் அதில் இது கேள்வி வரும் மேலே, ஆன்சரு மூணு மூணு ஆன்சர் வரும். அதில் டிக்கு கொடுத்துட்டு தள்ளி விட்டே இருந்தீங்கன்னா டிக் டிக்குனா வந்து க்ரீன் கலரில் வந்துடும், தப்புனா ரெட்டில் வந்துடும். நீங்கள் அப்படியே அதிலே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதே மாதிரி தான் கம்ப்யூட்டரில் இருக்கும். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா டைமிங் இருக்குது, அடுத்தவங்க வரணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். இப்போ திருப்பி அங்கே இதுக்கு போவோம். மொதல் நாள் வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்கும், பெரிய ப்ரொஜெக்டரு. அதில் ஒவ்வொரு ஷிஃப்ட்டு கணக்கு தனித்தனியாக இருக்கும். இப்போ ஒம்பது டு பன்னெண்டரை ஒரு ஆள், அப்புறம் பன்னெண்டு டு மூன்றரை ஒரு ஆள், அப்புறம் மூன்றரை டு ஆறரை ஒரு ஆள், இப்படி இருக்கும். ஏன்னா வந்து அங்கே க்ரௌடு அதிகமாக இருக்கும், கிட்டத்தட்ட நிறைய பேர் வருவாங்கன்னு வச்சுக்கலாம். அதனால் ஷிஃப்ட்டு கணக்கில் மாற்றி மாற்றி இருக்கும். நம்ம வந்து மொதல் ஷிஃப்ட்டு கிளம்புறேன். நம்ம முதலாளி வந்து காரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. என் ரூமில் இன்னொரு ஆள் இருந்தார், ஒரு ஹிந்திக்காரன் பையன். அவனும் நானும் போயிட்டோம். போயிட்டு இதுமாரி அப்ளை பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். ப்ரொஜெக்டர் ஓடிட்டு இருந்துச்சு. அதில் வந்து எல்லாம் சொல்லிட்டு டீட்டெயிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து மோஸ்ட்லி நம்ம லாங்குவேஜ் தமிழே இருக்காது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எந்த டிரைவிங் ஸ்கூலில் இருந்தாலும் தமிழ் இருக்காது. நம்மளுக்கு தமிழ் சுத்தமாக கிடையாது, ஓகேவா? நம்ம வந்து ஹிந்தி இது பண்ணுவாங்க, மலையாளம் பண்ணுவாங்க, மலையாளம் இருக்கும், ஆமாம் இருக்கும். அப்புறம் இங்கிலீஷு, அரபிக்கு, அப்புறம் சில மொழிகள்லாம் இருக்கும்னு வச்சிங்களேன். நமக்கு வந்து தமிழே கிடையாது, பிரச்சனை இல்லை. அதனால நம்ம அப்படியே அவங்க தமிழ் சொன்னாலும் ஹிந் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க, ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த புக்கில் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போயிட்டு அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இதில் என்ன ஒரு கூத்துனா, அங்கே நம்ம கிளாஸ் எடுக்கிறாருல, நம்ம கம்ப்யூட்டர் கிளாஸில் கிளாஸ் எடுக்கிறாருல, அவர் வந்து செம்ம காமெடி பண்ணார். என்னோட டிரைவிங் ஸ்கூலில் செம்ம காமெடியாக இருந்துச்சு. என் பேர் ஒரு பேர் வந்து ஃபுல் நேம் வந்து பாலமுருகன்ட்டு. அதை வந்து நம்ம கார்டு ஒரு ஒரு அட்டை கொடுத்துருப்பாங்கள, ஒரு அட்டையை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க, இன்றைக்கி வரல அப்படின்ட்டு நம்ம டிக் பண்ணிப்பாங்க. அதில் வந்து கூப்பிட்றவங்க வந்து பாலமுருகங்கிறதுக்கு பாலமுருஜன் முருஜன் கூப்பிட்றாரு. ஏன் நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, சரியான காமெடி. அதில் அப்படியே போயிட்டு இருந்துச்சு ஒரு அஞ்சாறு நாள். அப்புறம் வந்து வண்டி ஓட்டுறது இப்படி பண்ணுறது, நம்ம வண்டி ஓட்டுறதெல்லாம் நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து தனித்தனியாக குறிச்சிட்டே வருவாங்க. ஏன்னா இவங்க இல்லைனாலும் இன்னொருத்தவங்க வருவாங்க. சமயத்தில் இவங்க லீவுனா அடுத்தவங்க வருவாங்க. அடுத்தவங்கள்ட்ட அந்த அட்டையை கொடுக்கும்போது அவங்க பார்த்துட்டு சரி இந்த பேரில் வருவான், இந்த இந்த மிஸ்டேக் பண்ணுறாப்ல அப்படின்ட்டு தெரிஞ்சிடும். அதனால வண்டி ஓட்டுறப்ப ஒன்றும் பதட்டப்படாதீங்க. நம்ம ஊரில் எப்படி வண்டி ஓட்டுறோமோ அதே தான். என்ன ஸ்டேரிங் வித்தியாசமாகவும் ரோடு கொஞ்சம் வித்தியாசமாகவும். நம்ம ஊரில் ரைட் சைடு ஸ்டேரிங், இங்கே லெஃப்ட் சைடு ஸ்டேரிங். அதேமாதிரி நம்ம ஊரில் போகிறப்ப லெஃப்ட்டில் போவோம், இங்கே ரைட்டில் போவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பதட்டப்பட வேணாம். அந்த புக்கு கொடுத்துருந்தாங்களே, அந்த புக்கை ஒன்றே நல்லா மனப்பாடம் பண்ணி நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை பத்து தடவை படிச்சிங்க. படித்து முடிச்சுட்டு அப்புறம் அந்த ஆப்பு சொன்னேன்னா அந்த ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கும், saudi driving license test அப்படின்னு அதில் அடித்தாலும் வரும்னு வச்சுங்களேன். அதில் போய்ட்டு அப்பப்போ சும்மா டெஸ்ட் பண்ணிவிட்டு எழுதி எழுதி பார்த்துங்க. அப்படியே எழுதி பார்க்கணும், இல்லை டிக்கெட் அடிச்சிடும், பார்த்துங்க. இதேமாரி தான் அங்கே வந்து ப்ராசஸிங் நடக்கும். நம்ம எல்லாமே வந்து நம்ம பணம் கட்டுறது போகிறது நமக்கு வந்து எல்லாமே நம்மளோட ஓனர் தான் பார்த்துக்கிட்டாரு. நம்ம ஓனரோட ஆஃபீஸில் ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, மிஸ்ரி ஆள். அந்த ஆள் என் கூடவே வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. நான் எதுவும் பே பே பண்ணல, எவ்வளோ என்ன அப்படின்னு எதுவும் இல்லை. அவங்க கார்டு கொடுத்து அவங்களே இது எல்லாமே பண்ணிட்டாங்க எனக்கு பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் சில பேருக்கு அவங்களே நம்ம கஃபில கொடுத்து பணம் கொடுத்து அவங்களே பே பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி இல்லை, எல்லாமே ஆன்லைன் புக்கிங்கு, ஆன்லைனில் பே பண்ணுறது எல்லாமே நம்மளோட ஓனர் எல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த வீட்டில் இல்லை, இதுக்கு முன்னாடி வீட்டில் இதேமாதிரி கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து எனக்கு வந்து லாஸ்ட் நாள் எனக்கு ரெண்டு டெஸ்ட்டில் வந்து என்ன பண்ணிட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன். வண்டி ஓட்டிட்டேன். ஆனால் வந்து மோஸ்ட்லி இங்கே எல்லாமே வந்து இந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் தான் ஃபெயில் ஆயிடுவாங்க. முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போல் எடுக்கணும், அதான் பாஸு. இருபது கீழே எடுத்தால் ஃபெயிலு. ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகிட்டேன். நம்ம நம்ம முதலாளி கூப்பிட்டு நீ ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகிட்டா இந்த வாட்டி அடுத்த வாட்டி ஃபெயில் ஆகிட்டா நீ தான் வந்து, ஏன்னா ஒவ்வொரு தாட்டி ஃபெயில் ஆகிட்டதுக்கு இது பண்ணணும் போலக்கு, பணம் கட்டணுமா அப்படின்ட்டு சொன்னார் அவர். அப்படியா சரி ரைட்டு ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, நீ இனிமேட்டுக்கு ஃபெயில் ஆகிட்டுனா உன்னோட காசை தான் போட்டு கட்டணும் அப்படின்னாரு. ஐயோ என்னடா பண்ணுறதுன்ட்டு மூணாவது வாட்டி எழுது, ரெண்டு வாட்டி ஃபெயிலு, மூணாவது வாட்டி எழுத போகிறேன். ஆனால் வந்து வண்டி ஓட்டெல்லாம் இது பண்ணி அதெல்லாம் பாஸ். ஆனால் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் மட்டும்தான் ஃபெயிலு. அதனால் என்னடா பண்ணுறது, நம்ம லாங்குவேஜில் இல்லையே அப்படி சொல்லிட்டு உங்கள் பெரிய ஆஃபீஸர் ஒருத்தர் வந்தார். அந்த ஆஃபீஸ்ட்டை போட்டு இதேமாரி கேட்டேன். அப்படியே அப்படியே சென்று ஒரு சைன் ஒன்று போட்டு கொடுத்தாரு. சைன் ஒன்று போட்டு கொடுத்து அந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் கொடுத்து அவங்களே எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எப்படி நான் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து இது நம்ம வந்து அதில் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டு அப்புறம் எல்லாரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சுருந்தாங்க. இதான் ஃபைனல். எல்லா இடத்துலையும் உட்கார வச்சுருக்காங்க. பாஸ் ஆகிறவங்களாம் வந்து ஒரு பேப்பர் தனியாக வச்சுருந்தாங்க, ஃபெயில் ஆகிறவங்களும் ஒரு பேப்பர் தனியாக வச்சுருந்தாங்க. ஃபெயில் ஆகிறவங்களாம் வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க, போங்க நீங்கள் அடுத்த வாட்டி வாங்க அப்படின்ட்டு. பாஸ் ஆகிறவங்களாம் நான் ஒரு பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. அதுவும் ஒவ்வொரு டயத்தில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டயத்தில் மாறும். இந்த பதினஞ்சு பேரும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த பதினஞ்சு பேருக்கும் வண்டி ஓட்டு கற்று கொடுத்தாங்க. அந்த பதினஞ்சு பேரில் யார் யார் வண்டி ஓட்டி கரெக்டாக ஓட்டலையோ, சில பேர் கம்ப்யூட்டரில் பாஸ் ஆனாங்க. பட் சில பேர் வந்து இதில் டிரைவிங்கில் விட்டுட்டாங்க. சில பேர் டிரைவிங்கில் விட்டு நான் கம்ப்யூட்டர்ஸில் ஃபெயிலு, நம்ம வந்து கம்ப்யூட்டர்ஸில் பாஸு. அதுமாதிரி வண்டி ஓட்டி காமிச்சிட்டேன், ஓகே. என் வண்டியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பின்னாடி மூணு பேர், மொத்தம் வந்து நாலு பேர். நம்ம ஒரு சொல்லி கொடுக்குறாருல அவரோட சேர்த்து அஞ்சு பேர் மொத்தம். அஞ்சு பேர் உட்காந்துருந்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்க்கிங் பண்ணுங்க, சிக்னல் த சிக்னல் இருந்தால் நிப்பாட்டுங்க, நிற்க சிக்னல் நின்று அசார் லைட்டு போடணும், அதுமாதிரி பார்க்கிங் பண்ணணும், அதுமாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணணும். சின்ன இடம் தான் இருக்கும், அதில் வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் போட்டு சொல்லுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டு மிரரு சென்டர் மிரர்லாம் பார்த்துங்க. அது அதேமாரி சிக்னலில் வந்து கரெக்டாக எல்லோ போட்டால் இதாக இருக்கும், நீ இது ரெட்டு உள்ள போகுதுன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க. அதேமாரி வந்து டக்குன்னு பிரேக் அடிக்கக்கூடாது, ஸ்லோவாக பொறுமையாக பிரேக் அடிங்க. இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கார் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, இது மேனுவல் கார் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ரெண்டும் இருக்குது. நான் போனது வந்து ஆட்டோமேட்டிக்காக தான், பிரச்சனை இல்லை, அதனால் கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு. அதேமாரி ஒரு இடம் சின்ன இடம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மேலே ஏறி அப்படி நிப்பாட்டணும், அப்புறம் கீழே இறங்கணும், அப்புறம் யூ அப்படியே பின்னாடியால் வந்து ரிவர்ஸில் வந்து பார்க்கிங் பண்ணணும், அப்புறம் வந்து சிக்னலில் நிப்பாட்டணும், அப்புறம் வந்து சிக்னல் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி கழிச்சு க்ரீன் வந்ததுக்கப்புறம் நம்ம போகணும். இப்படிலாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க, அதுலேயும் பாஸ் ஆகிட்டேன். அதேமாரி என்றைக்கு பாஸ் ஆகிறோமோ அன்னைக்கே நமக்கு வந்து கைக்குள்ள வந்து லைசன்ஸ் வந்துடும். இன்றைக்கி பாஸ் ஆகிறீங்கன்னா இன்றைக்கி உடனே லைசன்ஸ் வந்துடும். நம்ம ஓனர் ஒன்று பா இது ஒன்று அவங்க அப்படியே பணம் போட்டுட்டாங்க. பணம் போட்டு ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி நானூற்றம்பது என்னமோ சம்திங் வந்துச்சு. அப்படியே இது பண்ணி விட்டாங்க. இப்போ ஆனால் விலைவாசி கொஞ்சம் ஏறி இருக்கும். இப்போ வந்து நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ கொஞ்சம் விலைவாசி ஏறி இருக்கும். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு தான் போட்டு கொடுத்தாங்க நம்ம முதலாளி, பிரச்சனை இல்லை, ரெண்டு வருஷத்துக்கும் போட்டு கொடுத்துட்டாங்க. நமக்கும் அப்படியே லைசன்ஸ் வந்துட்டு அந்த லைசன்ஸ் வந்து நம்மளோட இது இருக்குல்ல அப்சரில், அது எல்லாமே நம்மளோட டீட்டெயில் ஃபுல்லாகவே அதில் ஏறிடும். ஆனால் நம்ம கைக்கு லைசன்ஸ் வந்துட்டு நானும் இதுமாரி பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்துட்டு ஒரு ஒரு அறையில் உட்கார வச்சுப்பாங்க. நம்ம பேரை சொல்லி சொல்லி கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா முன்னாடி உள்ளவங்க, நமக்கு முன்னாடி உள்ளவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு நூற்றம்பது பேர் உட்காந்துருப்பாங்க ஃபுல்லாக. இப்போ நான் போனது பெரிய டிரைவிங் ஸ்கூலு, நல்லா ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. ஒரு பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. பேரை சொல்லி கொடுத்துட்டு அந்த அந்த ரிசிப்ட் காமிச்சிட்டு நம்ம அப்படியே வாங்கிட்டு வர வேண்டியதான், முடிஞ்சு. இதான் வந்து லைசன்ஸோட ப்ராசஸிங். அதுக்கப்புறம் வாங்கிட்டு அப்படியே நார்மலாக அப்படியே இக்காமல் இருக்குது லைசன்ஸுக்கு அப்படியே ஓட்ட வேண்டியதான். ஆனால் இப்போ புதுசாக டிரைவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, கரெக்டான சீட் பெல்ட் போடுங்க, ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சிக்னல்லாம் பொறுமையாக போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி க்ரீன் உ க்ரீன் வந்துட்டு எல்லோ வந்துட்டு அதனால் ஸ்பீடாக போகாதீங்க, பொறுமையாக போங்க. ஏன்னா ஸ்பீடாக போயிட்டு நீங்கள் ரெட்டு வந்தோடனே பிரேக் அடிச்சிங்கன்னா பின்னாடி வரவங்க உங்களை அடிச்சிருவாங்க. அதுமாரி பார்க்கிங்லாம் கரெக்டாக பார்க்கிங்னா கரெக்டான இடத்துல ஒண்டி மட்டும் பார்க்கிங் பண்ணுங்கள். மற்ற இடத்துல பார்க் பண்ணிங்கன்னா ஃபைனு. அந்தமாரி ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபோன் எடுத்து பேசாதீங்க, என்ன இருந்தாலும் சரி டிரைவிங்கில் எடுத்து ஃபோன் எடுத்து பேசாதீங்க. செல்லை மொபைலை தூக்குனாலே கேமரா அடிச்சிடும். ஒன்றும் எதுவும் பதட்டப்படாதீங்க, பொறுமையாக ஓட்டுங்க. முதல்ல வண்டியோட அளவு பார்த்துங்க. நீங்கள் ஓட்டுற வண்டிக்கும் சில வந்து சில பேர் சின்ன வண்டி ஓட்டுவாங்க, பெரிய வண்டி ஓட்டுவாங்க. அதனால் உங்கள் மைண்டை ஃபோக்கஸ் பண்ணி இந்த அளவு இந்த அளவு தான் நம்ம வண்டி, இந்த அளவுக்குள்ளே இதில் போயிடும் வண்டி, இல்லை இந்த அளவுக்குலாம் நம்ம பார்க் பண்ணிடலாம்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிங்க. அவ்வளோதான், இன்னும் ரிலாக்ஸாக ஓட்டுங்க. ஓகேவா? இதுதான் வந்து லைசன்ஸ் சம்மந்தப்பட்டது, வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஈஸி தான். நான் உங்களை அதிகம் பயமுறுத்த விரும்பலை. எல்லாமே வந்து அதேமாரி எங்கே போனாலும் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க, இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. You turn பண்ணாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல நிற்கிறோன்னா அந்த பார்க்கிங் லைட் போட்டு நிப்பாட்டுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு நீங்கள் நீங்களாக கற்றுப்பீங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். ஒரு அஞ்சு நாலஞ்சு மாதம் பொறுமையாக ஓட்டுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. இப்போ பின்னாடி உள்ளவங்க ஃபாஸ்ட்டாக போக சொல்லுவாங்க, அது போக சொல்லுவாங்கன்னா ஒன்றும் நீங்கள் மைண்ட்லேயே எடுக்க வேணாம். பொறுமையாக நிதானமாக ஓட்டுங்க ஒரு அஞ்சாறு மாதம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதுதான் ப்ராசஸிங். ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை நம்ம வாட்ச் பண்ணி இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye.